Hello all, welcome back. Last வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அடிமை வம்சத்தை பற்றி பார்த்தோம். அதாவது இது வந்து T N P S C group four unit ஃபோரில் history இல் கவர் ஆகக்கூடிய டெல்லி சுல்தானில் பார்க்கக்கூடிய அஞ்சு அடிமை வம்சம் பார்க்க போகிறோம். அதில் வந்து அஞ்சு வம்சங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு அடிமை வம்சம் ஏற்கனவே கவர் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கில்ஜி கில்ஜி அரச வம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். கில்ஜி மற்றும் துக்ளக், இவங்களை அடுத்தது வரக்கூடிய துக்ளக் வம்சத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்த அடிமை வம்சத்துலேருந்து ஒரு ரெண்டு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான கொஷின். இப்போ கேட்கக்கூடிய கொஷின் வந்து ஏற்கனவே two thousand seventeen T N P S C group ஃபோரில் history இல் கேட்டால் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின். நாற்பது அதாவது என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தோன்னா, நாற்பது பேரை கொண்ட குழுவை வந்து ஒரு அடிமை வம்சத்தை சார்ந்த ஒரு முக்கியமான அரசர் வந்து அந்த குழுவை நியமிச்சிருக்காரு. அதை வந்து நாற்பதிமர் குழு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதோட துருக்கிய பேர் வந்து சுஹல்கானி அப்படின்னு சஹல்கானி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த குழுவை யார் ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி வந்த ஒருத்தர் அந்த குழுவை வந்து அழிச்சிருப்பார். அந்த குழு வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த குழுவை தடை செஞ்சிருப்பார். அந்த அரசர் யார் அப்படிங்கிற அந்த ரெண்டு பேரையுமே நீங்கள் கமெண்ட்ல பின் பண்ணுங்கள். யாரோட உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கில்ஜி அரச வம்சத்தை பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வம்சம் வந்து அடிமை வம்சம் பார்த்தோம். அடிமை வம்சத்துலேருந்து எதுக்கு டைரெக்டாக கில்ஜி அப்படிங்கிற ஒரு வம்சம் வந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம ஒரு இன்ட்ரோ பார்ப்போம். இப்போ அடிமை வம்சத்துக்கு ஆள்றதுக்கு அவங்க ஃபாலோவர்ஸ் வந்து யாரும் இல்லையா அப்படின்னு பார்த்தா, அடிமை வம்சத்தோட கடைசி கடைசி அரசராக நம்ம பால்பனை பார்த்தோம். அந்த பால்பனோட பையன் கைகுபாத், அவர் வந்து ரொம்ப திறமையற்றவர். அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அரசாளும் திறன் வந்து அவருக்கு கிடையாது. ஸோ அதனால் மீ மீதி இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் சேர்ந்து யாரை வந்து இவராக இந்த பதவிக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பால்பனோட படை தளபதியாக இருந்த மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிறவரை வந்து அரசராக்குனாங்க. அதுல இருந்து தான் கில்ஜி வம்சம் வந்து தொடங்க ஆரம்பிக்குது. இந்த கில்ஜி வம்சத்துல முதல்ல வரக்கூடியவர் மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி. இவரை வந்து நம்ம சுருக்கமாக ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஜலாலுதீன் கில்ஜியோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி இரநூத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்கும், அதாவது ஒரு ஆறு ஆண்டு காலம் வந்து இவரோட ஆட்சி வந்து மேற்கொண்டிருக்காரு. அந்த குறைவான காலகட்டத்துக்கு ஆட்சி செஞ்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவரோட தம்பியான அலாவுதீன் கில்ஜி, ஜலாலுதீன் கில்ஜியோட கூட பிறந்த தம்பி, தன்னோட பிரதரான அலாவுதீன் கில்ஜி வந்து சூழ்ச்சி செய்து ஜலாலுதீனை வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அடுத்த அரசு அரசாள்ருக்காரு அப்படிங்கறக்கான ஒரு ப்ரூஃப் வந்து நம்மளுக்கு வரலாற்றில் கிடைச்சிருக்கு. அதனால இவரோட ஆட்சி காலம் குறைவாக இருக்குன்ட்டு ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஜலாலுதீன் கில்ஜி தன்னோட ஆட்சி காலங்களில் என்னென்ன செஞ்சாரு அப்படின்னா, நிறைய படையெடுப்புகள் வந்து மேற்கொண்டிருக்காரு. அதில் ஒரு படையெடுப்புகளாக அவர் வந்து தன்னோட தம்பியான ஜலாலுதீன் ஜலாலுதீன் வந்து தன்னோட தம்பியான அலாவுதீனை வந்து தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை எதிர்த்து போரிடுறதுக்காக அனுப்பியிருக்காரு. ஸோ தன்னோட தம்பியும் வந்து ஒரு ஒரு போஸ்டிங்கில் கொடுத்து வச்சிருப்பாரு இல்லையா? ஸோ அவரை வந்து அந்த அந்த படையோட தளபதியாக நியமித்து அவர் வந்து யாரை ஜெயிக்கிறதுக்காக அனுப்பியிருக்காரு, எந்த அரசரனா அரசர் ராமச்சந்திரனை ஜெயிக்கிறதுக்காக அனுப்பியிருக்காரு. இவர் வந்து எந்த ஏன்னா தேவகிரி தேவகிரியை சேர்ந்த அரசர் இவர். ஸோ இவர் தோக்கடிச்சு அந்த நகரையை கையாண்டுட்டு இவர் வந்து திருப்பி வந்திருக்காரு. அப்போ வந்ததுமே இவருக்கு ஒரு தாட் வந்திருக்கு, நம்ம தான் நல்லா போரிடுறோமே, நம்மளுக்கு எல்லா ஸ்கில்ஸுமே இருக்குது, நம்ம ஏன் வந்து அரசராகக்கூடாது, நம்ம ஏன் அரசர் கீழே இருக்கிறோம், படை தளபதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு தாட் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் தன்னோட அண்ணனை ஜலாலுதீனை வந்து வஞ்சகமாக கொலை பண்ணியிருக்காரு. கொன்னுட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இவர் வந்து அரசராயிருக்கார். யார்? அலாவுதீன் கில்ஜி. அப்போ ஃபஸ்ட்டு வந்து கில்ஜி டைனாஸ்டியாக ஸ்டார்ட் பண்ணது வந்து ஜலாலுதீன் கில்ஜி. இவருக்கு அடுத்தது வர்றது இவரோட தம்பியான அலாவுதீன் கில்ஜி. இவரோட ஆட்சி காலம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு வரைக்கும் இவரோட ஆட்சி காலம் வந்து போயிட்டு இருக்கு. இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து மங்கோலியர்களுக்கு எதிராகவும் ராஜஸ்தானுக்கும் குஜராத்துக்கும் எதிராக இவரோட படையெடுப்பை வந்து எடுத்து சென்று அங்கேயும் வெற்றி பெற்றிருக்கா வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து வட எல்லையை நோக்கி இவரோட படையெடுப்பை மேற்கொண்டிருக்காரு. அதாவது வட எல்லையான எந்தெந்த இடங்கள் அப்படின்னா மதுரை வரை, மதுரை, அப்புறம் தக்கான அரசுகளான தேவகிரி யாதவர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து துவார சமுத்திரன் அதோ துவார சமுத்திரத்தை சேர்ந்த ஹாய்சாளர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வாராங்கல் காக்கத்தியர்களாக இருக்கட்டும், மதுரை பாண்டியர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அலாவுதீனோட மேலாகத்தை தாங்க முடியாமல் அவங்க கீழே இருக்கிறதா வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ மேலாக மேலாதிக்கத்தை வந்து ஏற்றுக்கிட்ட அரசர்கள்னு பார்த்தா தக்காணத்துலேயா இருக்கட்டும், இல்லை வந்து வட இந்தியாவிலையும் இருக்கட்டும், இவரோட ஆட்சி முறை வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அடுத்து இந்த அலாவுதீன் கில்ஜியோட ஆட்சி காலகட்டம் வந்து ஆயிரத்தி ரெண்டாயிர இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறுன்னு சொன்னோம் இல்லையா? இதற்கு இடைப்பட்ட காலங்கள், அதாவது காலமான ஆயிரத்தி முந்நூற்றி மூணில் இவங்க ஒவ்வொரு ஏரியாவாக வந்து கைப்பற்றிட்டே வராங்க. அப்படி போன ஒரு ஊர் வந்து சித்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஊருக்கு இவங்க போய் அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாத்தையுமே சூறையாட செஞ்சுருக்காங்க. யார்? அலாவுதீன் படைகள். இந்த படையெடுப்பும் போது அந்த ஊரில் இருந்த மக்கள் வந்து அவங்க ஒரு ஒரு சடங்கு வந்து மேற்கொள்வாங்க. அந்த சடங்கோட பேர் வந்து என்ன? ஜவுஹர். ஜவுஹர் எனப்படும் அந்த சடங்கை வந்து அந்த சடங்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வெளியாளுங்க யாரும் வந்து தங்களை அட்டாக் பண்ணி அவங்க வந்து தங்களை அடிமையாக எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்களா, தன்னை தானே மாய்ச்சிக்குவாங்க. அதாவது ஆண்களாக இருந்தால் அவங்க வந்து கோட்டைக்கு வெளியே சென்று எந்த படை வந்திருக்கோ அந்த படையோட எதிர்த்து போராடி ஒன்று வெற்றி பெறுவாங்க. அப்படி வெற்றி பெற முடியல அப்படின்னா அந்த போர்க்களத்திலே அவங்க வந்து தன்னோட உயிரை மாய்ச்சிக்குவாங்க. பெண்களாக இருந்தால் அந்த ஆண்கள் இருக்கிற அதே நேரத்தில் கோட்டைக்குள்ளே வந்து தீயில விழுந்து அவங்க இறந்துருவாங்க. இந்த மாதிரி தன்னோட உயிரை வந்து அந்த கோட்டையில் கோட்டையில் இருந்தவங்க தன்னோட சித்தூர் சூறையாடலும் போது அந்த சித்தூரை சேர்ந்த அத்தனை பேருமே தங்களோட உயிரை வந்து மாச்சிக்கிட்டாங்க. ஸோ அப்போ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட்டு. இந்த இயர் ரொம்ப முக்கியம். அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி மூணில் வந்து என்ன இது நடந்தது அப்படின்னா சித்தூர் சூறையாடல் நடந்தது. இப்படி ஸோ இப்படி வந்து பயணிக்கிற ஒவ்வொரு ஊருக்காக போய் போராடுற தன்னோட படை வீரர்களுக்கு உணவுக்காக இவர் வந்து ஒரு முறையை அறிமுகம் செஞ்சார். என்ன அப்படின்னா கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செஞ்சார். அப்போ மக்கள்கிட்ட இருந்து வரியாக இந்த மாதிரியான தானியங்களை வாங்கி வசூல் செய்து அதை வந்து தன்னோட படை வீரர்களுக்கு வந்து இவர் வந்து உணவாக வந்து கொடுத்துருக்காரு. இதனால் ரொம்ப சஃபர் ஆனது யார் அப்படின்னு பார்த்தா விவசாயிகள், பொதுமக்கள், இவங்க எல்லாருமே இந்த திட்டத்தினால ரொம்ப வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப சுரண்டி எடுக்கப்பட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து கட்டாயமாக கொடுத்து ஆகணும், வந்து வரியாக கொடுக்கணும் அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப சஃபர் ஆனாங்க. ஸோ அடுத்து லாஸ்ட்டாக அலாவுதீன் கில்ஜியோட எண்டுக்கு வந்துட்டோம். அலாவுதீன் கில்ஜி வந்து பதினாறு, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறில் வந்து இயற்கை எய்தினார். இவருக்கு அப்புறம் இவரோட வாரிசுகள்னு சொல்லி இந்த வழியை வந்து தக்க தக்க வச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஸோ அடுத்து இந்த பதவியை வந்து கைப்பற்றினது யார் அப்படின்னா துக்ளக் வம்சம் வந்து வருது. ஸோ முதல் துக்ளக் வம்சத்தின் அரசராக கியாசுதீன் துக்ளக் வந்து பொறுப்பேற்கிறாரு. அடுத்த அரச வம்சம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துக்ளக் அரச வம்சம். துக்ளக் அரச வம்சம் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய ஆட்சி காலமாக இருந்திருக்கு. நிறைய அரசர்கள் இந்த வம்சத்தில் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய அரசர் வந்து கியாசுதீன் துக்ளக். இவரோட பீரியட் வந்து எப்போ அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. இவரும் ரொம்ப குறைஞ்சபட்ச காலத்தில் தான் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. முதல்ல வந்து கியாசுதீன் துக்ளக். ஸோ எப்பவும் போலவுமே இவரோட ஆட்சி காலமே நாலு வருஷம் தான் இருக்குது. அப்போ என்ன நடந்துச்சு, ஏன் இவர் வந்து அதிகப்படியான ஆட்சி காலம் ஆளல அப்படின்னா இவருக்கு அடுத்தது வந்து யாராவது ஒருத்தர் இவரை வந்து கொன்னுட்டு அந்த ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அப்போ இவரோட பையனான, அதுக்கான காரணம் வந்து இவரோட பையன் இவரோட பையன் பேர் வந்து ஜூனகான். ஸோ ஜூனகான் வந்து தன்னோட தந்தையவே கொன்னுட்டு இவர் வந்து ஆட்சிக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் நம்ம நம்மளோட வரலாறுல வந்து தெரி தெளிவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜூனகான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவர் ஜூனகானை வந்து கியாசுதீன் துக்ளக் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வாரங்களோட அரசர் பிரதாப் ருத்ரனை வந்து நீ வந்து ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு படையை இவருக்கு கொடுத்து ஒரு போருக்கு இவரை வந்து அனுப்பியிருக்காரு. வாராங்களோட அரசரான பிரதாப் ருத்ரனை வெற்றி கொள்றதுக்காக இவர் அனுப்பியிருக்காரு. அந்த போரில் இவங்க ஜெயிச்சுட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா நகை ஆபரணங்கள் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு ஒரு திரும்பி வரும்போது ஒரு பெரிய கருவூலத்தையே கொண்டு வராங்க. பெரும் செல்வத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை தந்தை கிட்ட கொடுக்குறாரு. அதை வச்சு தந்தை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா என் அதை வச்சு அவர் வந்து துக்லாபாத் அப்படிங்கிற ஒரு ஒரு புதிய ஊரை வந்து உருவாக்குறாரு, புதிய இடத்த வந்து உருவாக்குறாரு. அதாவது அது வந்து பிற்காலத்தில் நகரம், துக்லாபாத் என்னும் புதிய நகரத்தை வந்து அவர் உருவாக்கி அதுக்கு அடிக்கல் நாட்டினவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கியாசுதீன் துக்ளக். அது அந்த கியாசுதீன் துக்ளக் வந்து எதை வச்சு அவருக்கு அந்த செல்வம் எங்கேருந்து கிடச்சிச்சு அப்படின்னா தன்னோட மகனான ஜூனாகான் கொண்டு வந்து கொடுத்த அந்த செல்வத்தை வச்சு அவர் வந்து துக்லாபாத் அப்படிங்கிற ஒரு நகரத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. அப்போ துக்லாபாத் இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஏற்கனவே tnpscல வந்து கேட்டிருக்காங்க. செவன்டீன் டூ தௌசண்ட் செவன்டீனில் கேட்ட கொஷின். என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தோன்னா துக்லாபாத் அப்படிங்கிற அந்த நகரத்தை அடிக்கல் நாட்டினது யார், எந்த எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா துக்ளக் வம்சத்தை சேர்ந்த கியாசுதீன்கிறவர் தான் அடிக்கல் நாட்டியிருக்காரு. இந்த ஜூனகான் வந்து என்ன பண்ணியிருக்காரு அடுத்தது, தமக்குமே இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் இருக்கனால நம்ம ஏன் கிங் ஆகக்கூடாது, நம்ம ஏன் அப்பா வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜூனகான் வந்து அப்பாவை வந்து கொன்னுட்டு இந்த அரியணைக்கு வந்து ஏறியிருக்காரு. அப்போ தன்னோட பேரை வந்து என்னவா மாற்றிக்கிட்டார் அப்படின்னா ஜூனகான் முகமது பின் துக்ளக். அப்போ அடுத்தது ஃபர்ஸ்ட் வந்தது கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக்கோட பையன் ஜூனகான் முகமது பின் துக்ளக். அவரை நம்ம ஷார்ட்டாக முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொல்கிறோம். எந்த ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சில் வந்து இவர் வந்து அரசாண்டிருக்கார். இருபத்தி நாலு வரைக்கும் தான் அப்பான்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்து இவரோட பையன் வந்து வந்திருக்காரு. ஸோ அடுத்து முகமது பின் துக்ளக் இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இவரோட ஆட்சி காலம் வந்து இருக்குது. அந்த முகமது பின் துக்ளக் வந்து ரொம்ப ரொம்ப அதிக படித்தவர். ஸோ ரொம்ப படித்தவர். இவரோட இவரோட ரொம்ப பெரிய பேராசை என்னென்னா இந்த துணை கண்டத்தை முழுவதையுமே தன்னோட நாடாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா முகமது பின் துக்ளக் வந்து இருந்துச்சு. இவர் வந்து தன்னோட ஃபர்ஸ்ட்டு இவர் வந்து என்ன பண்ணாருன்னா தன்னோட தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். ஃபஸ்ட்டு டெல்லி டு தேவகிரிக்கு எல்லாமே போய் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ தேவகிரி அப்படிங்கிறது ஒரு இந்து பெயராக இருக்கனால இவங்க எல்லாமே வந்து முஸ்லிம் அப்படிங்கிறனால இந்த முகலாயர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்தோட பேரையும் வந்து மாற்றினாங்க. தேவகிரியோட பெயரை வந்து என்னென்னு மொழி மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஒரு இஸ்லாமிய பேராக வைக்கணும் அப்படின்னு சொல்லி தௌலாபாத் தௌலதாபாத் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து அதுக்கு சூட்டியிருக்காங்க. எதுக்கு? தேவகிரியோட இன்னொரு பேர், அதாவது இந்து பெயர் தேவகிரி, அதோட முஸ்லிமாக்க பெயர் வந்து தௌலதாபாத் அப்படிங்கிற பெயரை மாற்றினது எந்த எந்த அரசன்? முகமது பின் துக்ளக் வந்து மாற்றிருக்காரு. இந்த முகமது பின் துக்ளக் வந்து ஃபர்ஸ்ட் டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு போயிட்டாங்க இல்லையா, அங்கேருந்து அது செட் ஆகலை, அது வந்து ஒரு நகரத்தோட ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கலை அப்படின்ட்டு சில காரணங்கள்னால மறுபடியும் தேவகிரிக்கு தேவகிரியிலேருந்து டெல்லிக்கே தனது தலைநகரை மீண்டும் மாற்றிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஷிஃப்டிங் டெல்லி டு தேவகிரி, அதே போல் தேவகிரி டு டெல்லி அப்படின்னு சொல்லி திருப்பி மாற்றிருக்காரு. இந்த தகவலை நம்ம யார் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இபின் பாதுதா அப்படிங்கிற ஒரு தூதரோட குறிப்பு ஏடுகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் என்ன குறிப்பு நம்மளுக்கு சொல்லியிருக்காருன்னா, எப்படி இருந்துச்சான் இவங்க ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம், இங்கேருந்து தலைநகரை மாற்றினதுக்கப்புறம் டெல்லி வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப காலியாக யாருமே இல்லாத அனாதையாக கைவிடப்பட்டிருந்தது. குறைந்த அளவு மக்கள் மட்டும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தகவலை மெக் மொராக்கோ நாட்டு பயணி யார், இபின் பாதுதா இபின் பாதுதா அப்படிங்கக்கூடிய மொராக்கோ நாட்டு பயணி வந்து நம்மளுக்கு அந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தலைநகரத்தை மாற்றும் போது டெல்லியிலேருந்து தௌலதாபாத்துக்கு நாற்பது நாட்கள் நடந்தே செல்ல வேண்டுமா. அப்படி சிலரால் போக முடியலை அப்படிங்கும்போது அவங்க ஒரு சிலப்பட்ட மக்கள் வந்து போய் ஒளிஞ்சுப்பாங்களாம். அப்படி கண்டுபிடிச்சப்பட்ட மக்களுக்கு ரொம்ப பெரிய தண்டனையும் இவங்க தந்திருக்காங்க. இவரோட காலத்தில் முதல்ல நில நில வரி வந்து என்னவா வசூலிச்சாங்க அப்படின்னா தானியங்களை வசூலிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிலவரியை அவங்க பணமாகவே வாங்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரியான பஞ்ச காலங்களில் வந்து இடம் இடம்பெயர்தலுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இவரோட ஆட்சி திவால் ஆகுது. திவால் ஆனதற்கான முக்கியமான காரணம்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இவரோட ஆட்சியில் வந்து முன்னாடி நாணயங்கள் வந்து வெள்ளியில் வெள்ளியில் தான் இருந்திருக்கு. இவர் வெள்ளிக்கு பதிலாக செப்பு நாணயத்தை வந்து இவர் வெளியிட்டிருக்காரு. அந்த செப்பு நாணயத்தினால என்னாச்சு அப்படின்னா, மக்கள் வந்து செம்பு வந்து அதிகமாக கிடைக்கும் இல்லையா, அதை வச்சு இவங்க போலியான நாணயங்களை இவங்களே உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதனால் பணப்பற்றாக்குறை அங்கே ஏற்பட்டு பண வீக்கமாகுது. ஸோ அதை நாளடைவில் இவர் என்ன பண்ண ஆரம்பித்தார்னா, திருப்பி அந்த வெள்ளி நாணயங்களை மக்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு அதுக்கு பதிலாக திருப்பி வந்து அதான் செப்புக்கு பதிலாக திருப்பி வெள்ளி நாணயங்களை கொடுக்க ஆரம்பித்தார். இதனால் இவரோட ஆட்சி முறை வந்து ஒரு திவால் ஆகிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இவரோட ட்ராபேக்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஷிஃப்டிங், தன்னோட தலைநகரத்தை வந்து மாற்றினது ஒரு பெரிய தவறாக அவர் வந்து இது பண்ணி தவறு செஞ்சுருக்காரு. அடுத்தது வந்து இந்த மாதிரியான ஃபோர்ட் ஃபீட் காயின்ஸ் உருவாகிறதுக்கு, அதாவது செப்பு நாணயங்கள். இந்த செப்பு நாணயத்தை நம்ம வந்து என்ன பெயரில் வந்து சொல்கிறோம் அப்படின்னா அடையாள நாணயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடையாள நாணயம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த அடையாள நாணயம் அப்படிங்கிறது என்னது? செப்பு நாணயம். அந்த செப்பு நாணயம் யாரோட காலகட்டத்தில் வந்து உபயோகிச்சிருக்காங்க அப்படின்னா முகமது பின் துக்ளக்கோட காலகட்டத்தில் மக்கள் வந்து உபயோகிச்சிருக்காங்க. முகமது பின் துக்ளக் வந்து ஏறத்தாழ இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இவரோட ஆட்சி காலத்துக்கு அடுத்தது இவரோட படை தளபதியாக இருந்தார். அதாவது நிறைய கிளர்ச்சிகளை வந்து அதாவது இவர் வந்து நிறைய போர்களை வந்து மேற்கொண்டிருக்காரு. இவரோட டைமில், அதாவது இவர் கீழே படை வீரராக பணியாற்றின பாமினி என்பவர், பாமினி அவர் தான் அவரோட பேர். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா தௌலதாபாத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் சுதந்திர அரசாக அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து நிறைய அரசுகள் வந்து சுதந்திர அரசாக வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த ஆண்டுகளில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் மதுரையை வந்து தனி சுல்தானியமாக அறிவிச்சிருக்காங்க. அதே போல் நாற்பத்தி ஆறில் வந்து வங்காளத்தை வந்து சுதந்திர அரசாக நிறைவி அறிவிச்சிருக்காங்க. அதே போல் அதை தொடர்ந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் மார்ச் இருபத்தி மூணில் வந்து இவர் யார் நம்ம பார்த்தோம் இல்லையா, கடைசியாக பார்த்த அரசரான முகமது பின் துக்ளக் வந்து இறந்திருக்காரு. அடுத்தது இவரை தொடர்ந்து அரசு எந்த அரச எந்த அரசர் வந்து வராங்க அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிரோஸ் ஷா துக்ளக் வந்து வராங்க. இந்த ஃபிரோஸ் ஷா துக்ளக் வந்து எந்த அவரோட ஆட்சி காலம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும். இவர் வந்து இவருக்கும் முகமது பின் துக்ளக் முன்னாடி இருந்தவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா முகமது பின் துக்ளக்கோட சகோதரனோட மகன் வந்து இந்த ஃபிரோஸ் ஷா துக்ளக். ஏற்கனவே பார்த்தோம், ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் பார்த்தோம் இல்லையா? ஃபஸ்ட்டு இந்த துக்ளக் ஆரம்பித்தவர் வந்து கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக்கோட பையன் முகமது பின் துக்ளக். அப்போ இந்த முகமது பின் துக்ளக்குக்கும் ஃபிரோஸ் ஷா துக்ளக்குக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து தன்னோட இளைய சகோதரனோட மகன். யார்? முகமது பின் துக்ளக்கை தொடர்ந்து கியாசுதீன் வந்து இளைய சகோதரன் மகனான ஃபிரோஷை அரியணை ஏற்றினார். அப்போ ஃபிரோஷ் வந்து இளைய சகோதரனோட மகன். அடுத்தது இவர் வந்து அந்த ஆட்சியை வந்து தொடர் தொடங்குறாரு. இந்த ஃபிரோஸ் ஷா துக்ளக் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா இவரால் எந்த ஒரு கிளர்ச்சியுமே அடக்க முடியல. அதே போல் எந்த ஒரு மாகாணத்தையுமே மீட்க முடியல. தன்னோட ஏரியாவில் நம்ம மட்டும் இருந்துப்போம்ப்பா சேஃபாக, யாருக்கிட்டையும் எந்த ஒரு வம்புக்கும் போக வேணாம், யார் பிரச்சனையும் நம்ம தலையிட வேணாம் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தன்னோட ரீஜனில் ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ இப்போ வந்து ஒரு பிரச்சனை என்னென்னா தக்கான பிரச்சனைகளில் வந்து நீங்கள் தலையிடணும், நீங்கள் வந்து ஒரு மன்னராக இருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பாமினி இளவரசர் வந்து ஒரு அழைப்பு வந்து விடுத்திருக்காரு. அந்த அழைப்பை வந்து இவர் ஏற்கலை. ஏன்னா இவருக்கு நம்ம எந்த பிரச்சனையிலையும் போகக்கூடாது இல்லையா, நம்ம ஸ்மூத்தாக நம்மளோட லைஃப்பை முடிச்சுக்கலாம், நம்மளோட ஆட்சியை வந்து தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதனால் அவரோட அழைப்பை வந்து அவர் வந்து மறுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூபி ஞானி மத தலைவர்களை வந்து இவர் வந்து கௌரவிச்சிருக்காரு. ஸோ படை, அதாவது அந்த மாதிரியான போர்கள் அதில் ஈடுபடாமல் இவர் வந்து ஞானிகளையும் மத தலைவர்களையும் வந்து இவருங்க கௌரவிச்சு ஆ ஆதரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காரு. என்னென்னா ஏழை முஸ்லீமுக்கு வந்து நிறைய அறக்கட்டளை, கல்லூரி, மருத்துவமனை, மசூதி இந்த மாதிரியான பல வகையான திட்டங்களை வந்து இவர் செயல்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பல வரிகளையும் வந்து ரத்து செஞ்சுருக்காரு. நிறைய கொடூரமான தண்டனைகள்லாம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு இல்லையா முன்னாடி, அது எல்லாத்தையுமே இவர் வந்து ரத்து செஞ்சுருக்காரு. வரி மற்றும் தண்டனைகள் இது எல்லாத்தையுமே ரத்து செஞ்சுருக்காரு. அதே போல் விவசாயிகள் ஏற்கனவே கடன் வரி வாங்கியிருந்தாலும் அதையுமே வந்து இவர் ரச ரத்து செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் வேளாண்மை, அதாவது மக்களுக்கு ரொம்ப இவர் வந்து உதவி பண்ணார். வேளாண்மைக்கு இவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நீர் பாசன கால்வாயெல்லாம் நிறைய வெட்டி வேளாண்மைக்கு ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காரு. அதே போல் ஆயிரத்தி இரநூறு புதிய தோட்டங்களை வந்து உருவாக்கியிருக்காரு. அதே போல் ஏற்கனவே இருந்த முப்பது பழைய தோட்டங்களையுமே இவர் வந்து சீர் செஞ்சுருக்காரு, அதாவது புனரமைச்சு சரிப்படுத்தியிருக்காரு.
இவர் பேர்லேயே ஒரு நகரம் அமைஞ்சிரு அமைச்சிருக்காங்க. அது வந்து ஃபிரோஷாபாத், அதுக்கப்புறம் ஜான்பூர், இசர், ஃபிரோஷ்பூர் ஆகிய இடங்க அந்த நகரத்தை எல்லாமே இவங்க வந்து நிர்மாணிச்சிருக்காரு. அதாவது இவர் வந்து இவர் தனக்கு கீழே நிர்மாணிச்சிருக்காரு. ஆனால் இவரோட கடைசி காலங்கள்லையுமே இவருக்கு வந்து அமைதி வந்து நிலவுல அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி அப்படின்னா இவரோட சொந்த மகனான முகமது கான் அப்படிங்கிற தன்னோட சொந்த மகனே இவருக்கு எதிர்ச்சியாக வந்து கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் இவரோட கடைசி காலத்துலேயுமே இவருக்கு வந்து எந்த ஒரு நிம்மதியுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்லியிருக்காங்க. அதே போல் இவர் வந்து தன்னோட எண்பத்தி மூணாவது வயதில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணாவது வயதில் இவர் வந்து இயற்கை எழுதியிருக்காங்க. இவரோட ஃபிரோஷா துக்ளக்கோட கல்லறையும் இவருக்காக கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவருக்கு அடுத்தது அடுத்து இப்போ துக்ளக் வந்து முடிஞ்சுச்சு. துக்ளக் வந்து இறந்துட்டார். இவர் இறந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு தன்னோட வாரிசுகளே வந்து இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதில் யாருமே சிறப்பு மிகுந்த, அதாவது பெயர் சொல்லக்கூடிய அரசுகள் வந்து எதுவுமே இல்லை. அப்போது இதுக்கு அடுத்து பத்தாண்டு கழிச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னா தைமூர், அதாவது தைமூர் அப்படிங்கிற ஒரு படை வந்து இவங்களை இவங்க கிட்ட இருந்து அரியணை வந்து மீட்டிருக்காங்க. அந்த தைமூர் வந்து யார் அப்படின்னா தாமர்லைன் என்னும் தைமூர். இவங்களை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம், தாமர்லைன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தாமர்லைன்கள் அப்படிங்கிற தைமூர் வந்து இவங்க கிட்ட இருந்து பதவியை வாங்கி இவங்க வந்து படையெடுப்பை மேற்கொ ஆட்சியை வந்து தொடங்கியிருக்காங்க.